அனைவருக்கும் வணக்கம். அலகு 2, ஆண்டாள் திருப்பாவை. வைணவ சமயம். இது ஆண்டாள் வந்து வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு இலக்கியம். அதாவது வைணவம். வைணவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைணவம் தென்னாட்டில் தமிழ் மண்ணில் தொன்னெடுங்காலமாக வளர்ந்து வந்துள்ள ஒரு சமயமாகும். பழமையும் பெருமையும் வாய்ந்த இப்பாரத கண்டத்தில் நிலை பெற்றுள்ள சமயங்களிலே வைணவ சமயமும், அதாவது திருமால் சமயமும் ஒன்றென்பதற்கு வேத வேதாந்தங்களும் இதிகாச புராணங்களும் பார்த்தீங்கன்னா இதற்கு தக்க சான்றுகளாக உள்ளன. அதாவது தமிழ் மொழியில் பழமை வாய்ந்ததும் அழியா சிறப்பினை உடையும் பக்தி நெறியில் சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருப்பது எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தமாகும். இந்நூல் 12 ஆழ்வார்கள் இறைவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக பாசுரங்களாக பாடியுள்ளார்கள். அவைதான் பின்னாளில் பக்தி இலக்கியம் என்ற பெயரில் 4000 திவ்ய பிரபந்தம் என்ற நூலாக வெளிவந்துள்ளது. அதாவது ஆழ்வார்கள் என்று பார்த்தீங்கன்னா, அதாவது இறைவனுடைய கல்யாண குணங்களிலே ஆழங்காலப்பட்டவர்கள் என்றும், அதாவது அவர்களுடைய வடிவழகிலேயே ஈடுபட்டு அழுந்தினவர்களாதலும் ஆழ்வார்கள் எனப்பட்டன. அதாவது ஆழ்ந்து மறைந்து கிடக்கும் பொருள்களை எல்லாம் கண்டறியக்கூடியவர்கள் ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த 12 ஆழ்வார்களும் பார்த்தீங்கன்னா, 12 ஆழ்வாருடைய வரிசையில் ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும்தான் பெண் ஆழ்வார். மீதி 11 பேரும் ஆண்களை சார்ந்தவர்கள். ஒரே ஒரு ஆழ்வார் தான் பெண் ஆழ்வார். அவருடைய பாடல் தான் நம்முடைய பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. அவர் யார் என்று பார்த்தா ஆண்டாள். ஆண்டாளுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய புத்தகத்தில் மிக விரிவாக வந்து தரப்பட்டுள்ளது. இங்க காலத்தினுடைய அருமை கருதி ஆண்டாளுடைய வரலாறு மிக சுருக்கமாக இங்க சொல்கிறேன். அதாவது ஆண்டாள் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் இறைவனுக்கு மலர் மாலை தொடுப்பதையே தன்னுடைய செயலாக செய்து வந்தவர். ஒரு நாள் அப்படி நந்தவனத்திற்கு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு துளசி செடி அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது. அங்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்து இருக்காங்க. அந்த பெண் குழந்தையை எடுத்து வந்து கோதை என்ற பெயர் சூட்டி வளர்த்து வருகிறாள். அவள் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்டாள். இவள் இளம் வயதிலிருந்தே பெரியாழ்வார் என்ன செய்தான்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை பற்றியும் அதே மாதிரி சமயங்கள் பற்றிய செய்திகளையும் சிறு வயதிலிருந்தே சொல்லிக்கொண்டே வளர்த்து வந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்திற்கு மேல பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு வந்து திருமால் மீது, அதாவது கண்ணன் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படுகிறது. அந்த ஈர்ப்பு என்னவாகிறது பார்த்தீங்கன்னா ஒரு காதலாக மலர்கிறது.
பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வார் வந்து தினசரி வந்து இறைவனுக்கு மலர் மாலை வந்து தொடுத்து கொடுப்பார். அப்ப அந்த மாலையை என்ன பண்ணுவாள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டாள் வந்து தினமும் வந்து அந்த மாலையை அணிந்து கொண்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்று அழகு பார்ப்பார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி என்ற பட்ட பெயர்களும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆண்டாள் வந்து வந்து தன்னுடைய 15 வயதிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு மிக சிறந்த ஒரு தொகுப்புகளை வந்து எழுதியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா திருப்பாவை, இரண்டாவது நாச்சியார் திருமொழி. அதாவது இறைவனுடன் இரண்டல கலப்பதற்கு முன்பு திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் என்ற இரண்டு நூல்களையும் வந்து ஆண்டாள் வந்து எழுதியிருக்காங்க. அதுல ஒரு பகுதி தான், அதாவது திருப்பாவை அப்படின்ற பகுதியிலிருந்து தான் நமக்கு 3 பாடல்கள் வந்து பாடப்பகுதியா இடம்பெறுகிறது. அதாவது திருப்பாவை முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடலை படிக்கிற கவனிங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மருகும் ஆயர்பாடி செல்வ சிறுமிற்கால் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தலோ எம்பாவாய். திருப்பாவையில் இருக்கக்கூடிய முதல் பாடல் இது. ஆண்டாள் வந்து என்ன இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி திங்கள், அதாவது மார்கழி மாதத்துல உயர்ந்த அணிகலன்களை அணிந்த இளம் பெண்களே, அதாவது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம், இளம் சிறுமிகளை எல்லாம் ஆண்டாள் வந்து நீராட, அதாவது மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து நீராட அழைப்பதாக தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது மார்கழி மாதம் முழு நிலவு பௌர்ணமி நன்னாள்ல வந்து நீராட என்னுடன் வாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கூர்மையான வேலாயுதத்தை உடைய, யார் கூர்மையான வேலாயுதம் வச்சிருக்காங்களாம் பாரு, அதாவது கூர்மையான வேலாயுதத்தை உடைய நந்தகோபனின் குமாரன். நந்தகோபனுடைய குமாரன்னா யாரு? நம்முடைய கண்ணன் தான். நந்தகோபனுடைய குமாரனும் அழகான கண்களை உடைய யசோதையினுடைய இளம் சிங்கம், இளம் சிங்கமான கண்ணன் வந்து கரிய நிறமுடையவன். அவனுடைய தோற்றத்தை பத்தி இந்த சொல்லியிருக்கா ஆண்டாள் வந்து. அதாவது கண்ணனுடைய நிறம் வந்து கரிய நிறத்தையும் சிவந்த கண்களையும் உடையவனா யாரு? நம்முடைய கண்ணன். அவனுடைய முக அழகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து பிரகாசித்தால் எவ்வளவு ஒரு ஒளி வீசுமோ அது மாதிரியான முகத்தோற்றத்தை உடையவன் தான் நம்மளுடைய திருமாலாகிய கண்ணன். அவன் வந்து நமக்கு வந்து நல்லருள் செய்வான். ஆதலால் நாம விடியற்காலையில் எழுந்து மார்கழி மாத பௌர்ணமி நன்னாளில் நீராட போவோம், என்னுடன் வாருங்கள் என்று ஆண்டாள் அழைப்பதாக இந்த பாசுரம் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடல் எண் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாடல்.
அடுத்த பாடல், பாடல் எண் வந்து பார்த்தீங்கன்னா 3. அதாவது இந்த பாடலை படிக்கிற கவனிங்க. ஓங்கி உலங்களந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கி பெரும் சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூங்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தலோ எம்பாவாய். திருப்பாவையில் மூன்றாவது பாடலாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அதாவது ஓங்கி உலங்களந்த உத்தமன் பேர்பாடி, அதாவது மிக உயர்ந்த உருவத்தை மேற்கொண்டு, அதாவது திருமால் எடுத்த 10 அவதாரங்களில் வாமன அவதாரம், இந்த வாமனனாய் அவதாரம் எடுத்து திருவிக்கிரமனாக ஓங்கி உலகத்தை இந்த காலால் 3 அடிகளை அளந்த உத்தமனே, அவன் வாழக்கூடிய அந்த பகுதி தான் நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியாகும். அப்ப இந்த பகுதியில் வாழ நம்மளாம் எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தவர்கள். அப்ப திருமாலுடைய அருள் நமக்கும் நம்முடைய நாட்டில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதாவது நமது இந்த ஊரில் இருப்பதே வாழ்வதே மிக சிறப்பானது. அதெல்லாம் நாம வந்து பாவை நோன்பு இருப்போம், வாருங்கள் சிறுமிகளே, வாருங்கள் பெண்களே என்று வந்து ஆண்டாள் வந்து அழைக்கிறாள். அதாவது நம்ம இந்த நோன்பு இருந்தால் என்ன நன்மையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த நோன்பு இருப்பதனால பார்த்தீங்கன்னா, அதாவது மாதம் மும்மாரி சொல்லிக்குவாங்க, திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் நெல், அதாவது மாதத்திற்கு 3 முறை மழைகள் வந்து பெய்யுமா. அதாவது மழை பெய்ந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா பயிர்கள் எல்லாம் நல்லா செழித்து வளர்ந்து வரும். அப்ப நாட்டுல மழை இருந்தாலே அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் மிக செழுமையாக வாழ்வார்கள். பயிர்கள் எல்லாம் ஓங்கி வளர்ந்து காணப்படுகிறதாம். சரியா? அப்ப அந்த ஓங்கி வளர்ந்து காணப்படக்கூடிய அந்த பயிர்களுக்கு இடையில் மழை நீரானது தேங்கி இருக்காம். அப்ப அந்த மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய இடத்தில் மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடுகின்றன. நாட்டினுடைய வளமையை பத்தி இங்க சொல்லப்படுது. அப்ப பிறகு பார்த்தீங்கன்னா குவளை மலர்கள், அதாவது மழை பெய்ந்த உடனே மலர்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிக்கணும். அப்ப குவளை மலர்கள் வந்து பூத்து குலுங்குகின்றதாம்ப்பா அந்த பகுதியில. அந்த குவளை மலர்ல இருக்கக்கூடிய தேனை உண்பதற்கு அங்க இருக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் வந்து ரீங்காரம் செய்கிறதாம். அப்படி வளமை வாய்ந்ததுதான் நம்மளுடைய நாடு. அப்ப இவ்வளவு ஒரு பச்சை பசேல் என்று செழித்து வழங்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு அப்ப பசுந்தீவனம் என்பது இயற்கையிலேயே கிடைக்கும். அப்ப அந்த பசுந்தீவனங்களை சாப்பிட்டு வளரக்கூடிய இந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பால்களை எல்லாம் கறக்குமா. அதுவும் பால் எப்படி கறக்கும்னு சொல்லிக்காங்க பாரு, குடம் குடமாக குடம் குடமான பால்களை எல்லாம் மாடுகள் கறக்கின்றன. அதனால் நம்முடைய நாடானது மிகவும் செழிப்பாக காணப்படுகிறது. இந்த செழுமை என்றென்றும் நம்முடைய இல்லங்களிலும் நம் நாடுகளிலும் செழித்து வளர்ந்து வர வேண்டும், அப்படியே இருக்க வேண்டும். அதற்காக நாம் பாவை நோன்பு இருப்போம், வாருங்கள் பெண்களே என்று வந்து ஆண்டாள் வந்து பெண்களை எல்லாம் அழைப்பதாக இப்பாசுரம் வந்து இடம்பெற்றுள்ளது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாசுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடல் எண் பார்த்தீங்கன்னா 4. அதாவது திருப்பாவையில 4வது பாடலா இது இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலை படிக்கணும், கவனிங்க. இதுவும் ஒரு அழகான பாடல், சரிங்களா? அதாவது ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து, பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தலோ எம்பாவாய். திருப்பாவையில் இருக்கக்கூடிய 4வது பாசுரம் இது. அதாவது இங்க மழையினுடைய சிறப்புகள் பற்றியும் அதை திருமாலோடு எப்படி ஒப்பிட்டு சொல்கிறாள் என்ற ஒரு அரிய கருத்தும் தான் இந்த பாசுரத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது மழையானது எப்படி பொழிகிறது என்று பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய அகன்ற இந்த கடல்ல இருக்கக்கூடிய நீரை எது முகர்ந்து கொண்டு செல்கிறதாம்? கருமேகங்கள். அந்த கருமேகங்கள் எல்லாம் கடலில் முழுகி அந்த நீரை எடுத்துக்கொண்டு செல்கிறது. அந்த மேகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமாலுடைய நிறத்தை போன்று. எவ்வளவு அழகா ஒரு ஊமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க பாரு ஆண்டாள். திருமாலுடைய நிறமும் அந்த கரிய மேகமும் ஒத்து காணப்படுகிறது. அப்பேற்பட்ட அழகு பொருந்திய நம்முடைய திருமாலுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் என்ன இருக்காம்பா? அதாவது பார்த்தீங்கன்னா பத்மநாபன் கையில் வந்து ஒரு கையில வந்து சக்கரத்தை போல், என்ன சக்கரம்? சங்கு சக்கரம் சொல்லுவாங்க. அந்த சக்கரம் வந்து மின்னுகின்றதாம். அது மின்னலை போன்று ஒளி வீசக்கூடியதாக இருக்கிறது. மற்றொரு கையில் உள்ள வலம்புரி சங்கு, வலம்புரி சங்குல இருந்து வரக்கூடிய அந்த ஓசையானது எப்படி இருக்கான்? இடி இடித்தால் அந்த இடியினுடைய ஓசை எப்படி இருக்கும்? அது மாதிரியாக இருக்கின்றது. பிறகு பார்த்தீங்கன்னா சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பு போல வானத்திலிருந்து மழையானது பொழிய வேண்டும். அப்படி மழை பொழிதால் நாங்களும் எங்களுடைய நாட்டில் உள்ள மக்களும் மிக செழிப்பாக நலமாக வாழுவோம். ஆதலால் திருமாலே நீ மழையை தர வேண்டும் என்று ஆண்டாள் வந்து திருமாலிடம் வேண்டுவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரத்தை பத்தினா மிக ஒரு அரிய அறிவியல் கருத்து வந்து இதுல சொல்லப்படுது. அதாவது எந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்ப வசதியும் இல்லாத காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா மழையையும் அதிலிருந்து வரக்கூடிய அந்த மின்னலையும் இடியுடைய ஓசையையும் ஆண்டாள் வந்து திருமாலுடைய நிறத்தோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அறிவியல் செய்தி வந்து இந்த பாசுரத்தின் மூலம் நமக்கு நன்கு விளங்குகின்றது. இது மாதிரியான நிறைய பாசுரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பக்தி இலக்கியத்தில் அதிகப்படியாக காணப்படுகிறது. அப்ப ஒவ்வொரு பாசுரத்தையும் நாம் படிக்கும் போதுதான் அதில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த கருத்துக்கள் நமக்கு வந்து மிக எளிதில் புரிய வரும். சரிங்களா? இதோட இந்த பாடப்பகுதி வந்து நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.